வாழ்வோம் வாழ்விப்போம் சுசி வடிவமைப்பும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் நான் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு மார்க்கம் நம் வாழ்க்கை எதிரென உணர்ந்து வாழ்வதே உண்மையான வாழ்க்கை உன் வாழ்க்கையை நீ ஒழுங்காக வாழ்கின்ற பொழுது நீ உலகிற்கு உயர்ந்தவனாய் ஆகிவிடுவாய் வாழ்க்கையை நன்றாக வாழ மனதில் மூன்று விஷயங்களை பதித்து வாழ வேண்டும் ஒன்று ஒழுக்கம் விரைந்தவர்களாக வாழுதல் ரெண்டு பிறருக்கு உதவி வாழுதல் மூன்று உண்மையை பேசுதல் இந்த மூன்றையும் கடைபிடித்தால் அன்பாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம் என்று இறைவன் நினைசத்தல் அவர்கள் கூறும் அறிவு கருத்தினை அனைவரும் இணைந்து கேட்போம் வாருங்கள் வாழ்வோம் வாழ்விப்போம் வாழ்வோம் வாழ்விப்போம் அன்பிற்குரியோர்களே இன்று நாம் சிந்திக்கின்ற விஷயம் என்னவென்றால் மார்க்கங்களை பற்றிய ஒரு விஷயம் உலகம் மார்க்கத்தில் மயங்கி கிடக்கின்றது ஒட்டுமொத்த மனிதனுடைய வாழ்க்கை பாதையை மார்க்கத்தில் பிரித்து விடுகிறார்கள் இதுவரை வகுத்து கொடுக்கப்பட்ட மார்க்கங்கள் நான்கு தாச மார்க்கம் சற்புத்திர மார்க்கம் சக சன் மார்க்கம் இந்த நான்கு மார்க்கத்தில் அத்தனை வாழ்வியலையும் அடைத்து விடுகிறார்கள் இறையை குருவை தன்னுடைய அதிகாரம் மிக்க தங்களை ஆள்கின்றவர்களாக நினைத்து அவர்களுக்கு இவர்கள் தாசனாக இருந்தால் தாசமார்க்கம் தந்தையாக பிதாவாக இறையை நினைக்கின்ற பொழுது அங்கு வந்து சற்புத்திர மார்க்கம் நண்பனாக பாவிக்கின்ற பொழுது சக மார்க்கம் ஒன்று கலந்த நிலையில் நினைக்கின்ற பொழுது சண்மார்க்கம் இவைகளில் உயர்ந்தது சன்மார்க்கம் என்று சொல்வார்கள் ஏனென்றால் தாங்களே இறையாக மாறுகின்றோம் நாங்கள் இறையோடு ஏந்து இருக்கின்றோம் இறைத்தன்மையை பெற்றுவிடுகிறோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருமே நம்பிக்கையில் தான் வாழ்கிறார்கள் யார் நம்பிக்கையும் குறை சொல்வதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை அவர் அவர்களுக்கு தென்பட்டவரை அவர் அவர்கள் உணர்ந்தவரை அதை பின்பற்றுகிறார்கள் தவறில்லை ஆனால் இங்கு சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் என்னதான் உண்மையை நாம் பேசினாலும் உண்மையை விட்டு வெளியில் இருப்பவர்களுக்கு தான் அந்த உண்மை தெரியும் அவர்களுக்கு அவர்கள் உண்மை சரி என்றுதான் தோன்றும் இங்கே நன்றாக பாருங்கள் சன்மார்க்கம் என்பது மிக உயர்ந்த உயர்ந்தமாக்கம் வள்ளலார் அதைத்தான் கற்பித்தார் இந்த உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது ஒன்று எங்கள் தெய்வம் என்கின்ற நிலையில் இருக்கின்றது தாங்களே தெய்வமாக போகிறோம் என்ற ஒரு தன்மையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தவறில்லை ஆனால் அங்கே ஒரு சிக்கல் என்னவென்றால் சன் மார்க்கத்தில் இருப்பவர்கள் மற்றவர்கள் மார்க்கத்தை மதிப்பதில்லை மற்றவர்கள் மார்க்கத்தை ஒதுக்கி விடுகிறார்கள் தங்கள் மார்க்கம்தான் உயர்ந்த மார்க்கம் என்று மற்றவர்களை பார்த்து எச்சரிக்கின்றார்கள் இது தவறல்லவா முழுமை என்பது குற்றமே அத்திருக்க வேண்டும் அத்தனையும் அனைத்திருக்க வேண்டும் எதை முழுமை என்று சொல்கிறோமோ அதில் விருப்பும் வெறுப்பும் இருக்க வேண்டும் எது முழுமை என்றால் அதில் நல்லதும் கெட்டதும் கலந்திருக்க வேண்டும் அவரவர்கள் அவர்கள் வாழ்க்கைக்கு வாழ்ந்து கொள்ளட்டும் உன் வாழ்க்கை நீ வாழு என்று எப்பொழுது உங்களுக்கு சரிப்பட்டதை எது உங்களுக்கு தெளிவென்று நீங்கள் உணர்ந்து விட்டீர்களோ எதற்காக நீங்கள் படைக்கப்பட்டீர்களோ அதை நோக்கி நீங்கள் வாழ்கின்ற பொழுதுதான் நீங்கள் ஒரு முழுமையை அடைகின்றீர்கள் எனவே மார்க்கத்தை கையில் எடுத்தால் மார்க்கத்தை தொட்டால் நீங்கள் மார்க்கவாதிகளாக போய்விடுவீர்கள் மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருப்பதில்லை அவன் அதை உயர்ந்ததென்பான் நீங்கள் உங்களை உயர்ந்தது என்பீர்கள் இருவருக்கும் சண்டையும் சச்சரவும் இதுவரை விடிவு கிடையாது நன்றாக சிந்தித்து பாருங்கள் சன்மார்க்கத்தை தொட்ட பிறகு இந்த உலகம் மாறி இருக்கிறதா இன்னும் அதே போராட்டம் ஏன் அவர்கள் தங்களை பெரிதென்கிறார்கள் இவர்கள் தங்களை பெரிதென்கிறார்கள் இதற்கெல்லாம் என்ன முடிவு திரிவைக்கை சொல்கிறது திரிவைக்கை காட்டும் வழி என்னவென்றால் மார்க்கங்களை விட்டுவிடு மனித நேயத்தை பார் உனக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை உன் வாழ்க்கை எது என்பதை உணர்ந்து வாழு அதுதான் உண்மையான வாழ்க்கை உன் வாழ்க்கை உன் வாழ்க்கையை நீ ஒழுங்காக வாழ்கின்ற பொழுது உலகிற்கு நீ உயர்ந்தவனாகிவிடுவாள் மூன்று விஷயத்தை மனதில் பதித்துக் கொள்ளுங்கள் ஒன்று ஒழுக்கம் நிறைந்தவர்களாக இருங்கள் இரண்டு ஒப்புரவு மிக்கவர்களாக இருங்கள் மூன்று எந்த காலத்திலும் உண்மையே பேசுங்கள் இந்த மூன்று நிலையில் நீங்கள் இருந்துவிட்டு அவரவரை அவரவர்கள் வழியில் வாழ விட்டு விட்டீர்கள் என்றால் அமைதியான ஆனந்தமான வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும் மார்க்க மனிதர்களாக ஒன்றிணைவோம் திரிவைக்கே அதற்கு வாய்ப்பளிக்கிறது வாழ்வோம் வாழ்வைப்போம்